ஓகே, இப்போ வெஜிடபிள்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து நட்ஸ். நமக்கு Omega three fatty acid அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது எதில் அதிகமாக இருக்குன்னு பார்த்தோம்னா நட்ஸ் வெரைட்டிஸில் அதிகமாக இருக்குது. ஆல்மண்ட்ஸ், வால்நட் இதெல்லாம் நம்ம சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் Omega three fatty acid ஃபிஷ்ஷில் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த ப்ராசஸில் இறங்கியிருக்கோம், நம்ம weight loss இறங்கியிருக்கோம், அது பர்டிகுலராக நம்ம நம்ம தொப்பையை குறைக்கிறதுக்கான ப்ராசஸில் இறங்கியிருக்கோம். அப்போ நம்ம நான்வெஜ் சாப்பிடவே கூடாதா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. நம்ம நான்வெஜ்ல மட்டன் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கலாம். டியூரிங் இந்த ப்ராசஸில் மட்டும் நம்ம மட்டன் அவாய்ட் பண்ணிக்கலாம். சிக்கன், ஃபிஷ் கண்டிப்பாக சாப்பிடலாம். Everything in a moderation. Next நட்ஸ்ல nuts பார்த்தாச்சு. நட்ஸ் அப்புறம் சீட்ஸ், பர்டிகுலராக இப்போ ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்கிற ஃபிளாக் சீட்ஸ், சியாஸ் இதெல்லாமே கன்சியூம் பண்ணிக்கலாம். ஃபிளாக் சீட்ஸ்லாம் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ங்கிறது நிறையாவே இருக்கு. அந்த ஃபேட்டி ஆசிட் நமக்கு ரொம்ப தேவையான ஒன்று தான். ஸோ அது நம்ம கன்சியூம் பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா water, one of the important நியூட்ரியன்னு பார்த்தா வாட்டர் தான். அது நம்ம நிறைய பேருக்கு தெரியுறது கிடையாது. நம்ம வாட்டர் அட்லீஸ்ட் இவ்வளோ லிமிட்டுங்கிறது நமக்கு கிடையாது. நமக்கு எப்பெல்லாம் தேவையோ நம்ம வந்து வாட்டர் கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கான limit two to three litres அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். பட் நமக்கு எவ்வளோ தேவை அப்படிங்கிறதுக்கு தகுந்த வாட்டர் நம்ம குடிச்சிக்கிட்டே இருக்கணும். வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறது, வெயிட் லாஸ் பண்ணுறோன்னு லஞ்சை ஸ்கிப் பண்ணுறது, இந்த மாதிரி ஹேபிட்ஸ்லாம் வச்சுக்க கூடாது. பிரேக்ஃபாஸ்ட்லாம் கண்டிப்பாக சாப்பிடணும். அது மட்டும் இல்லாமல் அப்படி உங்களால் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து நம்ம எப்போவுமே வந்து ஸ்கிப் பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம்னா பிரேக்ஃபாஸ்ட்டை கம்மியாக சாப்பிட்டாலுமே நெக்ஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் நடுவில் ஏதோ ஒரு ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸோ ஏதோ ஒன்று நம்ம இடையில இடையில சாப்பிட்டுட்டே இருக்கலாம்.